அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாசி மாதத்தினுடைய பலன் அப்படின்னு சொன்னால் மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸான மாதம்னு நீங்கள் வச்சுக்கலாம். மூச்சு விடக்கூடிய மாதம்னு வச்சுக்கலாம். ஏன்னா கஷ்டம் இருக்குது. மிதுன ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் இருக்குது. இது ஏன் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதத்தில் ராகு கேது பயிற்சி அதனுடைய பலன்லேயும் சொல்லியிருக்கு. உங்களுடைய மூணாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இருக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடத்துல ஒரு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து நல்லது செய்யக்கூடிய காலகட்டங்களை தான் உருவாக்குவார். இவ்வளோ நாள் கஷ்டம் இருந்தது, மிதுனராசிக்காரர்களுக்கு கஷ்டம் இருந்தது. இப்போ அந்த சூரியன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வர்றதுனால நல்லது நடக்கும். பொதுவான முறையில் உத்தியோகத்தர்களுக்கு, வேலையில் இருப்பவர்களுக்கு, தனியார் துறையிலையும் சரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு நல்லதே நடக்கும். சூரியனோட புதன் சேர்றதுனால உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் நேர்கதியாகவும் வக்கரகதியாகவும் இந்த மாதத்தில் முழுசாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த சிரமம்லாம் இருக்காது, உத்தியோக சிரமம்லாம் இருக்காது. வேலை இல்லாமல் இது வரைக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்த்துருக்கிறவங்க அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்குண்டான பரீட்சை, அதுக்குண்டான முயற்சியெல்லாம் நீங்கள் எடுத்துருக்கணும். சும்மா வீட்டில் உட்காந்துட்டு அரசாங்க உத்தியோகம் எனக்கு கிடைக்குமா, என் ஜாதகத்தில் இருக்கான்னா, ஜாதகத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சனி சூரியன் செவ்வாய் ஆதிக்கம் இருந்தால், நல்ல இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதுக்குண்டான தகுதிக்கு நீங்கள் தகுதி பெற்றிருக்கணும். இல்லைன்னா அந்த தகுதி தேர்வுன்னு சொல்கிறாங்க, அந்த தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெறக்கூடிய அந்த பாக்கியத்தை நீங்கள் வச்சுருக்கணும். வேலைக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை எந்த காலகட்டங்களை உருவாக்கும்? சூரியன் தன்னுடைய சொந்த பார்வையை பத்தாம் பார்வையாக பார்க்கணும். இது மாதம் அந்த ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயமா இருந்தால் கண்டிப்பாக அது கிடைச்சிடும். சாமி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, ஐயா நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு நீங்கள் கேட்கணும். கேட்குறவங்க இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுகாரும் கொஞ்சம் கஷ்டம் இருந்தது. அந்த கஷ்டமெல்லாம் கொஞ்சம் இந்த மாதத்தில் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஏன்னா குரு ஆறில் இருக்கக்கூடிய குரு அதிசாரமாக ஏழாம் இடத்துக்கு வருது. சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்குது. அங்கே புதன் அந்த இடத்துல ஒன்பதாம் இடத்துலேயே புதன் இருக்குது. செவ்வாய் நான் சொன்ன மாதிரி சூரியன் நல்ல பலமாக இருக்குது. செவ்வாய் பதினோராம் இடத்துல இந்த மாதம் பூரா இருக்குது, அது ஒரு பலம். உங்களுடைய பத்தாம் அதிபதியாக ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு அதிசாரத்தில் திரும்ப ஏழுக்கு வருது. அப்போ இது கொஞ்சம் நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தனியாருக்கு நல்ல இடத்துக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் வேலை கிடைக்கும். பணத்தை வந்து கைமாத்தா கொடுத்தவங்களுக்கு இந்த மாதத்தில் அந்த பணமெல்லாம் திரும்ப உங்கள் கைக்கு வரும்.
நிலம், மனை, வீடு இந்த மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதத்தில் வாங்கலாம். கணவன் மனைவி உறவு கண்டிப்பாக இந்த மாதத்தில் விட்டு போன அந்த அந்த உறவெல்லாம் திரும்ப கைகூடும். சண்டை சச்சரவாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் சரியாயிடும். ஆனால் ரொம்ப நாளாக வழக்கில் இருக்குது, ரொம்ப நாளாக பிரச்சனையாக இருக்குங்கிறதெல்லாம் சரியாகாது கண்டிப்பாக. இதை நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். இந்த ஒரு மாதத்தில் சரியாகணும்னா எது எது சரியாகும்? கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக நீர் பூத்த நெருப்பாக அங்கே இங்கேயும் அரசல் புரசலாக சண்டை போட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் சரியாயிடும். இல்லை இல்லை நான் இனிமேல் உங்களோட வாழவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அதற்குண்டான மாற்றங்கள் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் தூண்டி விடுறது, சொந்தக்காரங்க தூண்டி விடுறது. பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அம்மா வீட்டுக்கு போன பொண்ணு வரவே இல்லைங்க, என் மனைவி வரல அப்படின்னு. அப்போது அந்த இடத்துல என்ன கோளாறு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன். என்னென்னா, கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுக்குள்ளே நேரடியாக பேசுங்க. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் உங்களுக்குள்ளே சரியாயிடும். அதில் முடியாத பட்சம்தான் இந்த பிரிவுங்கிறது வரணும். நீங்கள் மற்றவங்களெல்லாம் இன்றைக்கி இருப்பாங்க, நாளைக்கு இருக்க மாட்டாங்க. நல்லா கேட்டுங்க. மிதுனத்துக்கு ரெண்டு பெண்களுடைய ஆதிக்கம் உள்ள ராசின்னு அர்த்தம். ரெண்டாவது சொந்த விருப்பு வெறுப்பு அவர்களுக்கு மட்டுமே உண்டானது அப்படிங்கிறது அர்த்தம். தன் கையே தனக்குதிங்கிறது அர்த்தம். மிதுனம் அப்படின்னா மைத்துனம், தன்னுடைய செயல்களுக்கு தான் தான் அதிகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. அதனால் என்ன பண்ணணும்னா நீங்களே டைரெக்டாக பேசணும். சாட்சி காலங்காலில் விழுறத விட சண்டைக்காரங்காலில் விழுந்துடலாம். சாட்சிக்காரனை எதுக்காக வந்து சொல்கிறாங்க, அவனை இன்றைக்கி பண்ணால் அவனுக்கு கொம்பு முளைச்சிடும், அடுத்த வாரம் வாங்குவான், அடுத்த வாரம் போனீங்கன்னா திரும்ப கை கால் முளைச்சிடும், இன்னும் அடுத்த வாரம் பண்ணுவான், அடுத்த வாரம் பண்ணுவான். இந்த மாதிரி அவனை போய் சமாதானத்துக்கு வந்து நீ வந்து சமாதானம் பண்ணி கொடுன்னு கேட்குறத விட நீங்கள் நேரடியாக சண்டை போட்டவன்ட்ட கேள்வி பாருங்கள். இது அனுபவத்தில் சொல்கிறேன், சத்தியமான உண்மை. இது பழமொழி பொய்யல்ல. சாட்சிக்காரங்காலில் விழுறத விட சண்டைக்காரங்காலில் விழுகிறது நல்லது அப்படின்னு சொல்கிற பழமொழி பொய்யல்ல, உண்மை. டைரெக்டாக போங்க, உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை? இது குடும்பமாக இருந்தால், ஒரு வியாபாரத்தில் ஒருத்தர் பணம் தரலையா, கடனில் இருக்காங்களா, அந்த கடன் அந்த இடத்துல வராமையே இருக்கா, அவங்ககிட்ட போய் இல்லைப்பா இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ கொடுத்தனா தான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சரியாக இருக்கும், கேளுங்க. அண்ணன் தம்பி சண்டையா, அண்ணன்கிட்ட நீங்கள் போய் மனசை விட்டு பேசுங்க. வழக்கு போட்டிருந்தா கூட பேசலாங்க, அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லது தான் பண்ணும். அந்த வழக்கையே நீங்கள் வாபஸ் வாங்கிடலாம். சில தவறான விஷயங்கள்லாமும் இருக்குது. என்னென்னா, நம்ம அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஒரு நிலத்துக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஒருத்தர்கிட்ட போகும்போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்க பஞ்சாயத்து பண்ணும்போது அவங்க நமக்கு இதில் என்ன ஆதாயம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் போடக்கூடிய சண்டை அவர்களுக்கு ஆதாயமாகி உங்களுடைய ஒரு பகுதி அவங்களுக்கு போயிடும். அதில் என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரிலாம் அனுபவிக்கிறோம் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் உடல்நிலை பத்திரமாக நீங்கள் பார்த்துக்கணும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போது உடல்நிலை கொஞ்சம் ஏற்கனவே தொந்தரவாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த தொந்தரவுகள் நீடித்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா அந்த ஏழுலேயும் கேது வருது. ஏழாம் இடத்துல எல்லா கிரகமும் ஒன்றா சேருதுன்னு நான் சொல்கிறேன். சுக்கிரன் இருக்குது, உங்களை பன்னெண்டாவதுபதி சுக்கிரன் அங்கே வருது, சனி வருது. எட்டு ஒம்பதுக்கு அதிபதியானவர் சனி வந்து உங்களுக்கு ஏழில் இருக்கார். அப்போ கண்ட சனி, அந்த கண்ட சனி வேலையை அது செய்யும். அந்த இடத்துல கேதுவும் வந்து சேரும்போது கணவன் மனைவி உறவு கொஞ்சம் விரிசல் வரும். ஏற்கனவே சின்ன சின்ன சச்சரவாக இருக்கிறவங்களுக்கு சேர்க்கை வரும், நல்லது நடக்கும். புதுசாக பிரச்சனைகளை உருவாக்காதீங்க அப்படிங்கிறது சொல்ல வர்றது தான் இது உண்மையான விஷயம். அதனால் கேது அங்கே வந்ததுனாவே ஏழில் கேது இருந்தால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள உறவுகளில் கொஞ்சம் அந்யோன்யம் குறையும். இது கெடுபலன். நல்ல பலன்னா அங்கே குரு வந்து அங்கே சொந்த இடத்துக்கு வீட்டுக்கு அதிசாரமாக வரும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு சரியாயிடும். பெரிய பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்குள்ளே பேசி முடித்து சரி பண்ணிங்க. அது முடியாத பட்சத்தில் தான் சில விஷயங்கள் அது பண்ணும். இது கணவன் படிப்பு அப்படின்னு எடுத்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் குழந்தைகள்லாம் நல்லாவே படிக்கும். அவங்களுக்கு படிப்பு சரியில்லை அப்படின்னா அந்த புதன் யோகம் எட்டில் மறைஞ்சாலும் ராஜயோகம்தான். உங்களுடைய ராசி புதன் எட்டில் மறைஞ்சாலும் ராஜயோகம் தான். ஆனால் அவர் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது நல்ல விஷயங்களெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். அவர் இருக்கிற இடம் நல்ல இடம். கும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் சரி நல்லது பண்ணும், புதனும் நல்லது பண்ணும். செவ்வாய் அப்படின்னு சொல்கிறது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கு இந்த துறையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரியல்ஸ்லாம் இருந்ததுன்னா தைரியமாக நீங்கள் அந்த அரியல்ஸுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி இந்த அரியல்ஸு இந்த மாதத்தில் வந்ததுன்னா பரீட்சை வந்ததுன்னா கண்டிப்பாக அது விலகிடும், நீங்கிடும். அரியல்ஸு பாஸ் ஆகிடுவீங்க. காலேஜ் விட்டு வெளியே வரும்போது ஒரு கிளியராக வெளியில் வரதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். திருமணமாகாத ஆண் பெண், அந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி திருமணம் நிச்சயமாகிறது இந்த மாதத்தில் நடக்கும். இல்லைன்னா எங்கே பொண்ணு இருக்குன்னா பொண்ணு நிச்சயம் ஆகும், பையன் எங்கே இருக்குன்னா அந்த பையன் நிச்சயம் ஆகும். விட்டு போன உறவுகளில் கூட பையன் பொண்ணு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த ஒரு மாதமும் இந்த சந்திரன் உங்கள் இரண்டாம் அதிபதியை சந்திரன் வந்து சுற்றி வரும்போது ஒரு ஒரு நாளும் இந்த திருமண தடையானது இருக்காது. சந்திராட்டமத்தில் கூட உங்களுக்கு நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. விரராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மட்டும்தான் சில பிரச்சனைகள் வரும். எனது இந்த ராகு வந்து ஜென்ம ராகுவாக வர்றதுனாலையும் ஏழில் கேது இருக்கிறதுனாலையும் இந்த சிக்கல்கள். அதுக்கு மட்டும்தான் நீங்கள் சில பரிகாரமாக நீங்கள் இருக்கணும். அதுக்கு இந்த ராசிக்கும் மிதுன ராசிக்கும் என்ன பரிகாரம் அப்படின்னா, இந்த மாசி மக திருவிழா டயத்தில் நடக்கக்கூடிய அம்பாள் கோவில்களில் பெண் தெய்வங்களாக இருக்கக்கூடிய கோவில்களில் போய் நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணுங்கள். இல்லை பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. நாகருக்கு நாகர் இருக்கக்கூடிய அரச மரம் நாகர் இருக்கக்கூடிய இடங்களில் போய் வணங்கிட்டு வாங்க. புத்திர பாக்கியமானது தடை வராது. புத்திர பாக்கியம் கண்டிப்பாக இருக்குது. மருத்துவ துறையில் ஏதாவது நீங்கள் மருத்துவம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மருத்துவமானது உங்களுக்கு கை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். மிதுன ராசியில் இருந்தவர்கள் அத்தனை பேர்களுக்கும் சில நல்ல விஷயங்கள் கொஞ்சம் நிறையாவே நடக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். ஃபைனான்ஸ் வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஃபைனான்ஸ் கொடுங்க. உங்களுக்கு பணத்தட்டுப்பாடுகள் கொஞ்சம் வருவதற்கு கொஞ்சம் காலகட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் பணத்தட்டுப்பாடு வரும். அதெல்லாம் கொஞ்சம் சமாளிக்கணும். குடும்பத்தில் செலவினங்கள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுக்கங்க. அதிகப்படியான ரொம்ப அபரிமிதமான ஆடம்பர வாழ்க்கைக்கு உண்டான செலவுகளெல்லாம் செய்யாதீங்க. தேவையான செலவு மட்டும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நீங்கள் அப்படி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சரியாயிடும். இந்த குரு வந்து உங்களுக்கு வர வேண்டிய பணங்களை உங்களுக்கு அந்த செலவுக்கு உண்டான பணமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதை விரயம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். அதனால் நல்லதே நடக்க அம்பாள் அருள்வாள்னு சொல்லிட்டு நீங்கள் துர்க்கையை போய் வணங்குங்க. இந்த மாசி பௌர்ணமியில் மக நட்சத்திரத்தில் நடக்கக்கூடிய அந்த மாசி மாத திருவிழா நடக்கக்கூடிய ஆண்டா அம்பாள் கோயில்களுக்கெல்லாம் போய் நீங்கள் வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கட்டும். வேணும் சுபம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.